சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அகலிகையோட வரலாறு. அகல்யா அப்படின்னா அழகில்லாத பகுதி, துளி கூட இல்லாதவள்னு பொருள். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைஞ்சப்போ பாற்கடல்ல இருந்து அமிர்தத்தோட பிறந்தவள் தான் இந்த அகல்யா. பார்த்தவர் பிரமிக்கிற அளவுக்கு பேரழகி. ஒயிலாய் பாற்கடலை விட்டு வெளியே வந்த அவளை இந்திரன் முதலான தேவர்கள் அப்படியே அவளை விழுங்கி சாப்பிடுறது போல பார்த்து பெருமூச்சு விட்டாங்க. அதே நேரம் அவங்க எல்லாருக்கும் அவளை அடையணும்னு ஆசை வந்தது. அவள் எனக்கு தான், இல்ல இல்ல எனக்கு தான்னு ஆளாளுக்கு சொன்னபடி அகல்யாவை நோக்கி ஓடுனாங்க. இதுல ரொம்பவும் மயங்கி கிறங்கினவன் தான் இந்த இந்திரன். பிரம்மதேவர்கிட்ட போய் அவளை தனக்கு தருமாறு அவரை கெஞ்சவே ஆரம்பிச்சிட்டான். பிரம்மதேவர் தேவர்கள்கிட்ட இப்படி ஒரு போட்டியை வைப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. நிலைமைய சமாளிக்கிறதுக்காக இப்படி ஒரு நிபந்தனையை போட்டாரு. அது என்னங்கிறத பத்தி பார்ப்போம். ரெண்டு முகங்களையுடைய பசுவை யார் ஒருத்தர் முதல்ல வலம் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த அகலிகையை நான் கொடுப்பேன்னு பிரம்மதேவர் சொன்னாரு. இந்த நிபந்தனையை கேட்ட தேவர்களுக்கு சப்புன்னு போயிடுச்சு. அவங்களுக்கு பிரம்மதேவர் மேலதான் சந்தேகம். அவருக்கு அகலிகைய யாருக்கும் தரக்கூடிய எண்ணம் கிடையாது, அவரே வச்சுக்குவாரு மாதிரி தெரியுது. அதனாலதான் இப்படி ஒரு நிறைவேற்ற முடியாத நிபந்தனையை போட்டிருக்கிறாரு. ரெண்டு தலை பசுவாம், ரெண்டு தலை பசுக்கு நம்ம எங்க போறதுன்னு ஆள் ஆளுக்கு பேசினாங்க. தேவர்கள் கூட்டமா போய் பிரம்மதேவர்கிட்ட மன்றாடி கேட்டாங்க. ரெண்டு தலை பசு நிபந்தனையை தவிர வேற ஏதாவது போட்டி வைக்குமாறு கேட்டாங்க. பிரம்மதேவரும் சிரிச்சுக்கிட்டே, சரி அது முடியல அப்படின்னா உலகத்தை யார் ஒருத்தர் முதல்ல வலம் வராங்களோ அவங்களுக்கு அகலிகையை நான் கொடுக்கன்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் தேவர்கள் மகிழ்ச்சியால துள்ளி குதிச்சாங்க. இவ்வளவு தானா, இதோ பாருங்கன்னு சொன்னபடி ஆரவாரம் செஞ்சுக்கிட்டே அவங்க அவங்களுக்கு கிடைச்ச வாகனங்களை ஏறி பறந்தாங்க. இந்திரன் ஐராவதத்தின் மீது ஏறி பறந்தான். அக்னி தேவன் ஆட்டுக்கிடா வாகனத்துல ஏறி அதை துரத்துனான். யமன் எருமை வாகனத்திலையும் வாயு தேவன் மான் வாகனத்திலையும் ஏறி சுற்றி வர ஆரம்பிச்சாங்க. மற்ற தேவர்களுக்கு எது கிடைச்சதோ அதுக்கு மேல ஏறி பறக்க ஆரம்பிச்சாங்க. வாகனம் ஏதுமே கிடைக்காத தேவர்கள் கூட மனம் தளராம ஓடிய உலக சுற்றி வந்துடலாம்னு தலதெறிக்க ஓட ஆரம்பிச்சாங்க. தேவர்களோட இந்த கூத்தை எட்டி நின்னு பார்த்து ரசிச்ச நாரத முனிவர் ஒரு காரியம் செஞ்சாரு. அவருக்கு அகல்யாவை கௌதம முனிவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணும்னு எண்ணம் வந்துச்சு. கௌதம முனிவர் ஆசிரமத்துல அவருக்கு பணிவிடை செய்ய ஏற்றவள் தான் இந்த அகல்யா அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். அதனால பூரணமா கருவுற்றிருந்த ஒரு காராம்பசுவை ஓட்டிட்டு போய் கௌதம முனிவரோட ஆசிரமத்தை அடைஞ்சாரு. கௌதமரை வெளியே கூப்பிட்டாரு. அந்த பசுவும் இப்போ கன்றை ஈந்தது. அப்போ பசுவோட பின்புறம் கன்றோட முகம் வந்தது. உடனேயே நாரதர் கௌதமரை அந்த பசுவை வலம் வர செஞ்சாரு. கௌதமர் ரெண்டு தலைகளை உடைய பசுவை இப்ப தரிசனம் செஞ்சிட்டாரு. பசு கன்று ஈனுறப்போ அதை வலம் வந்தவங்க உலகத்தை வலம் வந்த புண்ணியத்தை பெறுவாங்கன்றது சாஸ்திரம். நாரதர் கௌதமரை பிரம்மதேவர்கிட்ட கூட்டிட்டு போய் நடந்ததை சொல்லி கௌதமருக்கு அகலிகையை தருமாறு கேட்டாரு. பிரம்மதேவரும் வாக்கு தவறாம புன்னகையோட அகலிகைய கௌதமருக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அகலிகையும் மகிழ்ச்சியோட கௌதமரோட இல்லறத்துல மகிழ்ச்சியா இருந்தா. அந்த மகிழ்ச்சியில அவளுக்கு சதானந்தர் பிறந்தாரு.
இந்த சதானந்தர் தான் ஜனக மகாராஜாவோட புரோகிதர். இந்திரன் மத்தவங்களுக்கு முன்னாடி உலக வலம் வந்து பிரம்மதேவர்கிட்ட அகலிகையை கேட்டான். ஆனா அகலிகைக்கு திருமணமாகி குழந்தையும் பிறந்து விட்ட கதையை பிரம்மதேவர் சொல்ல இந்திரன் ஏமாற்றம் அடைஞ்சான். அவன் உள்ளத்துல எழுந்த காமத்தி அகலிகைக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் அவளை அடையணும்னு துடிச்சுது. பின்னிரவுல இந்திரன் சேவல் மாதிரி கூவ கௌதமர் வைகறை பொழுதுன்னு எண்ணி நீராட செல்ல கௌதமர் உருவுல இந்திரன் குடிலுக்குள்ள சென்று அகலிகையை அணைய அவளும் கணவர் தான் திரும்பி வந்திருக்கிறார்னு எண்ணி உடன்பட. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான கதை தான். இன்னும் சரியா பொழுது விடியல அப்படின்னு உணர்ந்து கௌதமர் குடிலுக்குள்ள திரும்ப இந்திரன் பூனை வடிவம் கொண்டு நழுவ கௌதமர் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவனை சபிக்க அகலிகையும் உண்மை உணர்ந்து கௌதமர் காலில் விழுந்து கதற கற்பில் உறுதி இல்லாத நீ கல்லா போன்னு சபிச்சு அதுக்கப்புறமா தசரத ராமன் அடிப்படிப்பட்டா உன்னோட சாபம் பாவம் ரெண்டுமே தீரும்னு அருள் கொடுத்தாரு. ராமாவதாரத்தப்போ காட்டுக்கு ராமர் போனப்போ அங்க கல்லாய் கிடந்த அகலிகை மேல அவரோட பாத துளிப்பட அகல்யா உயிர் பெற்று ராமர் பாதங்கள்ல விழுந்து வணங்கினா. சாபம் பாவம் ரெண்டுமே அவளை விட்டு தீர்ந்துடுச்சு. பஞ்சபூத தலங்கள்ல ஆகாய தலமான சிதம்பரத்துல அருணகிரிநாதர் பாடின கொள்ளை யாசை காரிகள் பாதக வல்ல மாயக்காரிகள்னு துவங்குற திருப்புகள்ல கல்லிலே பொற்றால் படவேன்ற அடிகள்ல இந்த அகலிகையோட சாப விமோச்சன வரலாற்றை குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கால்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.